அண்ட் 12th ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் செகண்ட் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்.
கல்விக்கு தொடர்ந்து முன்னுரிமை கொடுத்து வரும் thalapathivijay. thalapathivijay அவர்கள் தற்போது அரசியலில் களமிறங்கியுள்ளார். 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கி சிறப்பித்து வருகிறார் vijay. ஆனால் இவர் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கி உற்சாகப்படுத்துவது இன்று நேற்று ஆரம்பித்தது அல்ல. தளபதி அரசியலுக்கு வந்த பிறகுதான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். அதற்கு முன் அவர் எங்கே சென்றிருந்தார் என்றும் விமர்சனங்கள் எழும்பின. thalapathivijay அவர்கள் தற்போதல்ல, 2012இல் அவர் ஒரு நடிகராக இருக்கும் போதே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய மக்கள் இயக்கம் மூலமாக மாணவர்களை பாராட்டி ஊக்கப்படுத்தியுள்ளார். 2012இல் இதை பற்றி அவர் பேசுகையில், ஒவ்வொரு வருஷமும் 12ஆம் வகுப்பில் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வர ஸ்டூடெண்ட்ஸையும் அதே போன்று 10ஆம் வகுப்பில் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வர ஸ்டூடெண்ட்ஸையும் அவங்களையும் அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு லஞ்ச் அவங்களோட இருந்து ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்டை அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் கிட்டத்தட்ட 6 ஃபேமிலி வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணணும் என்று பேசியிருந்தார்.
அவங்களும் அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையும் மீட் பண்ணி.
அதே போன்று ஒவ்வொரு வருடமும் படிக்க வசதி இல்லாத 25 ஏழை குழந்தைகளை தனது நற்பணி மன்றம் மூலமாக படிக்க வைத்திருக்கிறார் vijay. இது போன்ற பல உதவிகளை thalapathivijay அவர்கள் ஒரு நடிகராக இருக்கும் போதே ஆரம்பித்தார். தற்போது ஒரு அரசியல் கட்சி தலைவராக மேலும் சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கிறார். நாளை முதல்வரான பின்பும் கல்விக்கே முன்னுரிமை கொடுப்பார் thalapathivijay.